எங்க அப்பா முதல்வர் இப்ப பார்த்தோன்னா எங்க அண்ணன் செய்யக்கூடிய விஷயத்தை விட ஒரு படி மேல போய் பார்த்துட்டேன்னா நாங்கெல்லாம் வந்து பார்த்தோம்னா கச்சத்தீவே மீட்டுட்டு வருவோம்யா.
ஆ
யாரு அடமானம் வச்சது கச்சத்தீவை? நான் மீட்டு கொண்டு வரேன் பாரு எங்க தமிழர்களுக்காக.
ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி இவர் அந்த திருநெல்வேலி பகுதியில் ஒரு பெரிய மாநாடு ஒன்று போட்டு மக்களுக்கு மூக்கையா தேவர் பத்தி சொன்னார். சொன்னது மட்டுமே இல்லாம நான் ஆட்சிக்கு வந்தா மூக்கையா தேவருக்கு ஒரு பெரிய மணிமண்டபம் இந்த இடத்துல கட்டுவேன், அவர் யாருன்றது மக்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார்.
இது வந்து seeman அவர்கள் வந்து இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி தன்னுடைய மேடையில சொன்ன ஒரு விஷயம்.
தமிழ் மொழிக்காக நாங்கள் தான் போராடணும், உயிரை கூட நாங்கள் தருவோம், எங்களுக்கு ரெண்டாயிரம் கோடி பெருசு இல்லை, தமிழ் தான் எங்களுக்கு பெருசு, இப்படியெல்லாம் பேசிக்கிட்டே வர்றாரு. கொஞ்ச நாள் போயிடுச்சு, திராவிட முன்னேற்ற கழகத்தை தமிழர் முன்னேற்ற கழகம்னு மாத்திட்டு வரோம்னு எனக்கு ஒரு சந்தேகம் வருது.
முதல்ல சந்தோஷப்படக்கூடிய நபர் யாருன்னா தமிழ் தேசியம் பேசக்கூடிய எங்களுடைய ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் தான். ஏன்னா அவர் தான் வந்து முக்கியமா சந்தோஷப்படுவாரு. ஏன் அந்த கட்சியை வந்து கூட்டணி கூட வச்சுக்குவாரு திமுக கூட. திருமாவளவன் அண்ணா அவர்களை வச்சு வந்து தலித் வாக்குகள் வாங்கிடலாம் அப்படின்லாம் நிறைய கற்பனை பண்ணாங்க. ஆனா இப்பெல்லாம் வந்து எல்லா தலித் வாக்குகளும் நிச்சயமா திருமாவளவன் அண்ணாவுக்கு போகாது அப்படின்ற மாதிரி நிலை மாறி சமூகம்.
இல்லை, இந்த ஊடகவியலாளர் பத்திரிகையாளர்லாம் சொல்றாங்க என்னன்னா, இவர் இந்த தேவர் சமூக வாக்கை இதுக்கு முன்னாடி குறி வச்சது இல்லை, ஆனா இப்ப ஏன் குறி வைக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா, தேவர் சமூக வாக்குகள் முழுக்க வந்து அதிமுக போயிட்டு இருந்தது.
ஆமா, நிச்சயமா
காரணம் வந்து சசிகலா, டிடிவி, அதுக்கப்புறமா ஓபிஎஸ்.
சொல்ற மாதிரி நம்ம வந்து இந்த ஜாதிய ஓட்டுகள் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த சசிகலா அவங்களுடைய இதுக்கெல்லாம் வந்து பெரும் செல்வாக்கு இருக்கு. இன்னும் ஒரு படி மேல சென்று இஸ்லாமியர்கள் வந்து நிச்சயமா யோசிப்பாங்க அப்படின்னு.
இன்னொன்னு பாருங்க, இருபத்தொன்னு தேர்தலில் வந்து நாங்க ஆட்சிக்கு வந்தா கோவை குண்டு வெடிப்பில் சம்பந்தப்பட்ட இஸ்லாமியர்கள், சந்தேகப்பட்டு கைது கைது செய்யப்பட்ட இஸ்லாமியர்களை விடுதலை செய்வோம்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு முப்பத்தி ரெண்டு வருஷம் ஆச்சு, இன்னமும் விடுதலை செய்யல. கேட்டா அவங்கள வெளியே விட்டா இங்க ஒரு பதட்டமான சூழ்நிலை உருவாகும்.
அச்சுறுத்தல். ஆமா, அச்சுறுத்தல். எங்க அப்பா ஸ்டாலின் அவர்களுக்கு சின்னவர் அவர்கள் எல்லாம் போட்டு தாக்கிட போறாங்க.
அப்புறம் ஏங்க தேர்தல் அறிக்கையில கொடுத்தீங்க? வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்களுக்கு வணக்கம். வள்ளுவம் பார்வை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் தம்பி. இன்னைக்கு ஆஹ் நலமா இருக்கேன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க,
ஒன்றும் இல்லை, கொஞ்ச நாளாகவே ஸ்டாலினுக்கு ஏதோ வந்து மனசில் ஏதோ ஓடிட்டு இருக்கோன்ற ஒரு எண்ணம் எனக்கு வருது. ஏன்னா அவர் ஆமாம் தெரியல, அவர் வந்து மனசே மாறுறாரு, வேற மாதிரி மாறிட்டே வராரு.
சைக்காட்ரிஸ்ட் யாருன்னா தேவைப்படுதா தெரியலையா?
ஏன்னு யாரோ ஒருத்தரை வந்து அவர் அழுத்தம் கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். யாரோ ஒருத்தர் போட்டு அவர் ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன்.
எங்க அப்பா முதல்வரே டார்ச்சர் பண்ணக்கூடிய தைரியம் யாருக்கு இருக்கு தமிழ்நாட்டுல?
நாட்டில் ஒருத்தர் இருக்கார், எல்லாரையும் டார்ச்சர் பண்ணுவார், ஸ்டாலினை மட்டும் கொஞ்சம் அதிகமாக டார்ச்சர் பண்ணுறாரு. இன்னும் என்னன்னு தெரியல, திடீர்னு பார்த்தா தமிழ் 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 தமிழ்னு பேசிட்டே வந்தார். இப்போ வந்து இவர் யாருக்கெல்லாம் குரல் கொடுக்குறாரோ அவருக்கெல்லாம் இவருக்கு முதல்ல குரல் போட்டி போட்டு, ஏய் நீ சொன்னா நான் செய்வேன்டா அப்படின்னு செய்யற அளவுக்கு.
ஓ ஏய், எங்க அப்பா முதல்வர் இப்ப பார்த்தோன்னா எங்க அண்ணன் செய்யக்கூடிய விஷயத்தை விட ஒரு படி மேல போய் பார்த்துட்டேன்னா நாங்கெல்லாம் வந்து பார்த்தோம்னா கச்சத்தீவே மீட்டுட்டு வருவோம்யா.
ஆ
யாரு அடமானம் வச்சது கச்சத்தீவை நான் மீட்டு கொண்டு வரேன் பாரு எங்க தமிழர்களுக்காக அப்படின்னு சொன்ன.
அவங்க அப்பா தான் அடமானம் வச்சாரு.
அவங்க அப்பா தானா?
ஆமா.
ஐயோ அதுதான், இதெல்லாம் திமுக காரங்க கேட்டுட்டு தான் இருப்பாங்க, அதனால நம்ம கொஞ்சம் பார்த்தே பேசுவோம்.
புரியுது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, seeman அவர்கள் வந்து ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி மூக்கையா தேவர் வந்து ஒரு பெரிய ஒரு மாநாடு மாதிரி வச்சு மூக்கையா தேவருடைய புகழ் போற்றின்னு சொல்லிட்டு வச்சார். அதை வந்து மூக்கையா தேவர்ன்றவர் சட்டமன்ற உறுப்பினராகவோ அமைச்சராகவோ இருந்தவர். அவர் வந்து அந்த சமூக மக்களுக்காக பல தொண்டாற்றினவர்.
நிச்சயமா. இப்போ அதாவது முத்துராமலிங்க தேவர் எப்படி தேவர் சமூகத்திற்காக பல பாடுபட்டாரோ அதே மாதிரி இவரும் ஒரு தலைவர்.
ஒட்டுமொத்த அதே மாதிரி பண்ணார்.
ஆஹ்
ஆனால் முத்துராமலிங்க தேவர் ஒரு சில இந்த ஃபார்வர்ட் பிளாக் கட்சி அப்படி இப்படின்னு அந்த சைடு மட்டும் போயிட்டு இருந்தாங்க. ஆனால் இவர் வந்து எம்ஜிஆரோடையும் இருந்தார். பல விஷயங்களை இவர் வந்து அந்த ஒட்டுமொத்த சமூகத்துக்குமே ஒரு பல்கலைக்கழகம் கட்டினார். அந்த இடத்துல இலவச மாணவர்களை படிக்க வச்சார். நிறைய வேலைகளை செஞ்சிருக்காரு. ஆனால் மக்களுக்கு தெரியல. அதனால மூக்கையா தேவர் அந்த புகழை வந்து மக்கள் கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்லிட்டு ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி இவர் அந்த திருநெல்வேலி பகுதியில் ஒரு பெரிய மாநாடு ஒன்று போட்டு மக்களுக்கு மூக்கையா தேவர் பற்றி சொன்னார். சொன்னது மட்டுமே இல்லாமல் நான் ஆட்சிக்கு வந்தால் மூக்கையா தேவருக்கு ஒரு பெரிய மணிமண்டபம் இந்த இடத்துல கட்டுவேன், அவர் யாருன்றது மக்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார்.
இது வந்து seeman அவர்கள் வந்து இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி தன்னுடைய மேடையில சொன்ன ஒரு விஷயம்.
சொன்னார்.
ஓகே, இத வந்து இப்ப பேச வேண்டிய அவசியம், மீண்டும் ஒரு மேடை போயிட்டு சொல்லியிருக்காரா இந்த வாக்குறுதிய?
இப்போ இல்லை, மீண்டும் seeman மேடை போடலை, ஸ்டாலின் அவர்கள் மேடை போட்டார்.
ஆஹ் மேடை போட்டாரா?
மேடை போட்டு என்ன சொல்றாருன்னா,
எங்க அப்பா வந்து யூடியூப்ல தானே பேசுவாரு, இப்ப மேடையிலயும் பேச ஆரம்பிச்சிட்டாரு.
ஐயோ அது தனியாக சட்டமன்றத்திலே இப்போ மேடை மேடை பேச்சல மாதிரி பேசுறாரு.
ஆஹ்
பேசி என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, மூக்கையா தேவர் அவர்களுக்கு மணிமண்டபம் கட்டப்படும் அப்படின்ற ஒரு அதிகாரப்பூர்வமான அறிக்கையை விட்டுருக்காரு. நேரடியாகவும் பேசியிருக்காரு. அப்போ கிட்டத்தட்ட seeman சொன்னதெல்லாம் அவர் உற்று நோக்கி கேட்டு seeman சொன்னதெல்லாம் செய்கிறாரு. நீங்கள் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அகழ்வு ஆராய்ச்சி வந்தது. அந்த ஆராய்ச்சியில் வந்து தமிழர்கள் இரும்பு கால மனிதர்கள்னு சொல்லிட்டு வந்தது.
ஆமா ஆமா, அத வச்சும் பேசினார்ல சட்டசபையில.
அதில் பார்த்தீங்கன்னா என்ன சொன்னார்னா, தமிழின் பெருமை இதிலிருந்து தெரிகிறது, தமிழின் தொன்மை இதிலிருந்து தெரிகிறது, தமிழ் வந்து ஒரு இரும்பு கால ஆண்டிலிருந்து நாங்கள் வந்தோன்றது இதுல இருந்து.
ஆஹ் எவ்வளவு தொன்மையானது. ஆஹ்
ஆனால் இதுக்கு முன்னாடி எப்படி தெரியுமா சொல்லியிருப்பாரு, திராவிட பெருமை இது, கீழடி திராவிட பெருமை அப்படின்னு பேசினவர் இப்படி பேசினார்னா காரணம்
ஆமா, நீங்களே எவ்வளவு நாளுதான் வந்து நாம் தமிழ் தம்பிகளே வந்து எல்லா ஓட்டையும் தமிழர் தமிழர் சொல்லி தமிழ் தேசிய ஓட்டெல்லாம் வாங்கிட்டு போட்டா திராவிடர்கள் வந்து அந்த எட்டு சதவீதம் ஓட்டு வந்து seeman அவர்களுக்கு சென்றுடும்ல, அத வந்து கைப்பற்றணும்னா நாங்களும் தமிழர்கள் சொல்லுவோம்யா.
தமிழ் மொழிக்காக நாங்கள் தான் போராடணும், உயிரை கூட நாங்கள் தருவோம், எங்களுக்கு ரெண்டாயிரம் கோடி பெருசு இல்லை, தமிழ் தான் எங்களுக்கு பெருசு, இப்படியெல்லாம் பேசிக்கிட்டே வர்றாரு. கொஞ்ச நாள் போயிடுச்சு, திராவிட முன்னேற்ற கழகத்தை தமிழர் முன்னேற்ற கழகம்னு மாற்றிட்டு வரோம்னு எனக்கு ஒரு சந்தேகம் வருது.
அப்படியே மாற்றி தமிழர்களுக்கு நல்லது நடந்துச்சுன்னு வச்சுக்க, முதல்ல சந்தோஷப்படக்கூடிய நபர் யாருன்னா தமிழ் தேசியம் பேசக்கூடிய எங்களுடைய ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் தான். ஏன்னா அவர் தான் வந்து முக்கியமா சந்தோஷப்படுவாரு. ஏன் அந்த கட்சியை வந்து கூட்டணி கூட வச்சுக்குவாரு திமுக கூட. ஏன்னா அவர் தான் வந்து அதெல்லாம் எதிர்பார்த்துட்டு தான் காத்துட்டு இருக்காரு, தமிழ் சமூகம் ஓங்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த.
ஆனால்
இன்னொன்னு எங்க சின்னவர் இருக்கார்ல, அவர்லாம் பார்த்தோன்னு வச்சுக்கேன், அந்தந்த எ- எந்தெந்த ச- பண்டிகை எல்லாம் வந்து அப்படியே அழகா செலிப்ரேட் பண்ணுவாரு. இஸ்லாமியருக்கெல்லாம் பார்த்து அப்படியே குல்லா போட்டுக்கிட்டு போய் உட்காந்து அப்படியே கஞ்செல்லாம் குடிச்சிட்டு உங்களுக்காக நாங்க இருக்கோம், உங்களுக்காக நாங்க இருக்கோம் அப்படின்லாம் பேசுறாருல.
ம்.
அப்ப நாங்க வந்து மத அரசியலும் பண்ணுவோம், தேவைப்பட்டா வந்து பார்த்தோன்னா இந்த ஜாதி அரசியல், இப்ப நீங்க சொன்ன மாதிரி இந்த தேவர் சமூக ஓட்டை வாங்குறதுக்கு இந்த மாதிரி சிலையும் வைப்போம். ஏன்னா எங்க அப்பா
ஓட்டு வாங்குறதுக்காக சொல்றீங்க, உளப்பூர்வமா பண்ணியிருக்கேன்னு முதல்வர் சொல்றாரு.
எப்படி உளப்பூர்வமா அப்படியே எங்க அப்பா அவங்க அப்பா சிலையை தான் எங்க அப்பா வைப்பாரு உளவுபூர்வமா, அதாவது மன ரீதியா, புரியுதா?
ஓஹோ!
இதே வ- ஆஹ் அதே மாதிரிதான் இப்ப இதே வந்து இந்த மாதிரி சமூகத்தை சார்ந்த சிலைகள்லாம் வச்சு நாங்களாம் ஓட்டுக்காக சிலை வைப்போம் அப்படின்றதுதான் வந்து இவங்க நிரூபிக்கிறாங்க.
மவுண்ட் ரோட்ல வச்சா போல. இல்ல, நேத்து கூட நம்ம பேசுறப்போ சொன்னோம், நாடார் சமூகத்தை சார்ந்த மக்களை வந்து கவர்றதற்காக திருச்சியில வைக்கிற அந்த நூலகத்துல வந்து காமராஜர் பேரோட வைக்கிறாங்க.
ஆமா, நேத்து நம்ம பேசியிருந்தோம்ல இந்த விஷயம்.
இன்னைக்கு அதுக்குள்ள இந்த அறிவிப்பு.
ஆமா, நாடார் ஓட்டுகள் வேணும், இப்ப தேவர் சமூகத்தை வந்து போக்கஸ் பண்ணி அந்த ஓட்டையும் வாங்கிடுவோம். இருக்கக்கூடிய சமூகங்கள்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா போக்கஸ் பண்ணி திருமாவளவன் அண்ணா அவர்களை வச்சு வந்து தலித் வாக்குகள் வாங்கிடலாம் அப்படின்லாம் நிறைய கற்பனை பண்ணாங்க. ஆனா இப்பெல்லாம் வந்து எல்லா தலித் வாக்குகளும் நிச்சயமா திருமாவளவன் அண்ணாவுக்கு போகாது அப்படின்ற மாதிரி நிலை மாறிட்டு இருக்கு. அதுக்கு வேற ஏதாவது பிளான் பண்ணுவோம்.
இதுல இந்த ஊடகவியலாளர் பத்திரிகையாளர்லாம் சொல்றாங்க என்னன்னா, இவர் இந்த தேவர் சமூக வாக்கை இதுக்கு முன்னாடி குறி வச்சது இல்லை, ஆனா இப்ப ஏன் குறி வைக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா, தேவர் சமூக வாக்குகள் முழுக்க வந்து அதிமுகவுக்கு போயிட்டு இருந்தது.
ஆமா, நிச்சயமா.
காரணம் வந்து சசிகலா, டிடிவி, அதுக்கப்புறமா ஓபிஎஸ், இந்த மூணு பேரும்.
ஆமா, இவங்கெல்லாம் இருக்காங்க ஏற்கனவே. அதாவது வந்து எப்பவுமே நீங்க இவங்க வந்து ஒரு சில இடங்கள்ல தான் திமுகவை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. தூத்துக்குடின்னு எடுத்துட்டா எங்க கனிமொழி அக்கா ஸ்ட்ராங், அந்த மாதிரி சில இடங்கள்ல இவங்க ஸ்ட்ராங்கா இருப்பாங்க.
ம்.
ஆனா இந்த சொல்ற மாதிரி நம்ம வந்து இந்த ஜாதிய ஓட்டுகள் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த சசிகலா அவங்களுடைய இதுக்கெல்லாம் வந்து பெரும் செல்வாக்கு இருக்கு.
செல்வாக்கு.
நீ என்னதான் பண்ணாலும் அந்த ஓட்டுகள் வந்து நிச்சயமா மற்றொரு கட்சிக்கு போகுமா? பொதுவாவே அதிமுகன்னு எடுத்துக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட ஒரு கோடி வாக்குகள்னு வச்சுக்கேன், அந்த வாக்குகள் வந்து நிச்சயமா போவாது. ஏன்னா அதை வந்து இவங்கள மாதிரி எழுபத்தி ஐந்து ஆண்டுகளா அதிமுக அதிமுக அதிமுகன்னு சொல்லி வளர்க்கப்பட்டது, புரியுதா?
ம்.
அதனால அதெல்லாம் போறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
இல்ல, அதுலதான் இவங்க என்ன பிளான் போட்டிருக்காங்கன்னா, இப்போ இந்த தேவர் சமூக அந்த அந்த டிடிவியோ இல்ல சசிகலா அவர்களோ ஓபிஎஸ் அவர்களோ வந்து அங்க போனதுனால அதிமுகவுக்கு அந்த தேவர் சமூகம் வாக்களிக்க விரும்பல, விதந்தாவாதமா நாங்க வந்து விருப்பு வெறுப்பு இல்லாம நாங்க வந்து பாஜகவுக்கு போடுறோம், ஒரு வெறுப்போடு நாங்க அதுக்கு போடுறோம், அதனால எதிர்ப்பா நாங்க வேற வழியே இல்லை எங்களுக்கு, சரி வேற என்ன பண்றது, நம்ம ஆளுங்க அங்க இருக்காங்க, நம்ம அங்க போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த வெறுப்போடு தான் போடுறாங்க.
ஆஹ் எதிர்ப்பா.
அந்த வெறுப்பை நம்ம அறுவடை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் உள்ள இறங்கியிருக்காரு. தேவர் சமூக மக்களை
அப்ப இந்த தடவை எங்க சின்னவர் வந்து செங்கல்லாம் தூக்கிட்டு வர மாட்டாரு பிரச்சாரத்துக்கு, ஐயாவுடைய சிலையை தூக்கிட்டு வருவாருன்னு நினைக்கிறேன் திருநெல்வேலி பக்கம்
போனார்ல, பார்த்தீங்களா இல்லையா? அப்பாவும் பிள்ளையும் லைன் லைனாக போய் நின்று தேவரை அந்த ஜெயந்தி அன்னைக்கு நேரில் போய் மாலை போட்டு வந்தாங்க. ரெண்டு பேரும் போனாங்கங்க.
போவாங்க, அவங்க எல்லாம் போவாங்க. ஆனா seeman அவர்கள் வந்து உள்ள வந்தாங்க அப்படின்னா வந்து நாங்க சேர்க்க மாட்டோம் அப்படின்னு சில விரோதிகளை வைத்து காய் நகர்த்துவாங்க. இதெல்லாம் நாங்கெல்லாம் டெக்னிக் டாக்டிக்ஸ் எல்லாம் வந்து பார்த்தோன்னா திமுகவின் எழுபத்தி ஐந்து அரசியல் ஆண்டு அந்த காலம்ல வந்து பண்ணாத அரசியல் கிடையாது அதெல்லாம்.
ம். இது ஒரு பக்கம் இருக்கு. ராமேஸ்வரத்தில் ஒரு பெரிய மசூதி. அந்த மசூதியில் வந்து அல்லாஹ் அக்பர்ன்ற எழுத்து வந்து இருக்கும். அந்த இடம் முழுக்க இஸ்லாமியர்கள் நிறைந்த பகுதி, அதனால அது அப்படி எழுதப்பட்டிருக்கு. அந்த இடத்துக்கு மோடி வராரு. அதாவது கொழம்பு போறாருன்னு நினைக்கிறேன். இந்த வழியா போறாரா இல்லை என்னன்னு தெரியல. மோடி அங்கே வராரு. அங்கே வர்றது மோடி அதை பார்த்துடக்கூடாது. பார்த்துட்டாருன்னா இங்கே இஸ்லாமியர்கள் அடர்த்தியாக இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சிடும். தெரிஞ்சிட்டாருன்னா என்ன நினைப்பார் நம்ம முதலாளி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ளூ கலர் கவர் போட்டு மூடி வச்சிருக்காங்க.
ஒளிச்சு வச்சிடுறாங்களா அவங்களெல்லாம்? யாரு மனுஷங்களையா?
மனுஷங்களை ஒழிச்சு வச்சா பரவாயில்லையே, அல்லாஹ் அக்பர்ன்ற அந்த எழுத்தை ஒழிச்சு வச்சிருக்காங்க.
ஆஹ் ஓ அப்ப அப்ப பாரு, இஸ்லாமியர்கள் மேல எங்க ஸ்டாலின் பக்கம் இவ்வளவு மரியாதை. இப்படிதான் நாங்க வரும்போதெல்லாம் காப்பாத்துவோம். ஏன்னா திருடர்கள் கையில வந்து சிக்கிட்டா அது வந்து பூமாலையா மாறிட போகுதுன்னு காப்பாத்துறாரு.
இல்ல, இந்த இஸ்லாமியர்களை இருபத்தொன்னு தேர்தலில் வாங்க பாய் பிஜேபி உள்ள வந்துடும், வாங்க பாய் பிஜேபி உள்ள வந்துரும்னு சொல்லி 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 வாக்குகளை வாங்கி இன்னைக்கு வந்து இத்தகைய வேலையை வந்து திமுக செய்யுது. இருந்தாலும் இந்த இஸ்லாமியர்கள் திமுகவுக்கே ஓட்டு போறது எந்த விதத்துல நியாயம்னு தெரியல.
இல்ல இவ்ளோ இந்த வேலையை நீ வந்து ஒரு பெரிய விஷயமா பேசுறியே. இதே மூன்றாம் தர பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் பேசினாருல்ல, ஆஹ் தவேகாவினுடைய விஜய் பக்கம் போற இஸ்லாமியர்கள்லாம் நீங்க யாரு அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்ன அந்த வார்த்தையை சொல்றது கூட நான் விரும்பல. ஏன்னா இதை பார்க்கக்கூடிய எந்த ஒரு இஸ்லாமியர் மனசும் நிச்சயமா புண்படக்கூடாது.
புரியுது.
யாருமே யூஸ் பண்ணக்கூடாத ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணாரு மதத்தை வைத்து. அப்ப அப்பயே வந்து திமுகவுல இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள்லாம் யோசிச்சிருக்கணும், இவங்க வந்து அரசுக்கு அதாவது வந்து ஓட்டு வாங்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துல எங்களையே இழிவுபடுத்தி பேசுறான் அப்படின்னுட்டு நிச்சயமா வந்து அன்னைக்கே வந்து இஸ்லாமியர்கள்லாம் யோசிச்சிருப்பாங்க. இன்னைக்கு வந்து இந்த மசூதியினுடைய பெயர் மூடப்பட்டிருக்கு அப்படின்னும் போது நிச்சயமா வந்து இன்னும் ஒரு படி மேல சென்று இஸ்லாமியர்கள் வந்து நிச்சயமா யோசிப்பாங்க அப்படின்னு.
இன்னொன்று பாருங்க, இருபத்தொன்னு தேர்தலில் வந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தா கோவை குண்டு வெடிப்பில் சம்பந்தப்பட்ட இஸ்லாமியர்கள் சந்தேகப்பட்டு கைது கைது செய்யப்பட்ட இஸ்லாமியர்களை விடுதலை செய்வோம்னு சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு முப்பத்தி ரெண்டு வருஷம் ஆச்சு, இன்னமும் விடுதலை செய்யல. கேட்டா அவங்கள வெளியே விட்டா இங்க ஒரு பதட்டமான சூழ்நிலை உருவாகும்.
அச்சுறுத்தல், ஆமா அச்சுறுத்தல். எங்க அப்பா ஸ்டாலின் அவர்களுக்கு சின்னவர் அவர்கள் எல்லாம் போட்டு தாக்கிட போறாங்க.
அப்புறம் ஏங்க தேர்தல் அறிக்கையில கொடுத்தீங்க?
இதெல்லாம் சொல்லுவோம் தான்.
அதை நம்பி தானேங்க அவ்வளோ லட்சம் இஸ்லாமியர்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டாங்க.
நீ வந்து தேர்தல்ல பேசுறதுக்கும் ஆட்சி பண்றதுக்கும் கம்பேர் பண்ணி பேசக்கூடாது.
ம்
தேர்தல்ல நாங்க சொல்லுவோம், ஓடுற தண்ணிய வந்து பார்த்தோன்னா இனிப்பா மாத்திடுவோம்னு சொல்லுவோம், இல்ல டேங்க்ல அவங்கவுங்க வீட்டுல குழால வர்றதெல்லாம் நாங்க வந்து மதுவா கொடுப்போம்னு சொல்லுவோம். என்ன தோணுதோ சொல்லுவோம். அது வந்து ஓட்டுக்காக பேசுறது.
இந்த கலகலப்பு படத்துல சொல்றா போல.
இப்ப நாங்க ஆஹ் இப்ப நாங்க பண்றது வந்து பார்த்தோன்னா வந்து ஒரு தூய திராவிட அரசியல், சரியா?
ம் அந்த திராவிட அரசியல்ல கூட அந்த திராவிட அரசியல்ல கூட இந்த இஸ்லாமியர்களுக்கான அல்லாஹ் அக்பர்ன்ற வார்த்தை வந்து குத்த போதா என்ன?
அதெல்லாம் வந்து தமிழ் தேசியம் பேசுற உனக்கு புரியாது.
மோடி வந்தா பார்த்தா பார்த்துட்டு போறாருங்க. அவர் தான் நீங்க எதிர்க்கிறீங்கல்ல, அப்புறம் நீங்க அவருக்கு எதிராக நீங்க அதை பதாகையே வைக்கணும்ல, பேனரே வைக்கணும்ல.
யாரு சொன்னது எதிர்க்கிறேன்னு? யாரு சொன்னது?
ம்
அப்ப இந்த வெள்ளை கொடை பிடிச்சது யாரு?
இல்ல, அதுக்கு முன்னாடி கருப்பு கொடியும் வச்சாங்கல்ல.
ஆஹ் ஏதோ ஒரு ஆக மொத்தம் கொடை பிடிச்சோம்ல, அதெல்லாம் நாங்க தானே எதிர்க்கிறோம்னு யாரு சொன்னது? அப்படிதான் அதெல்லாம் நாங்க போய் இப்ப பேசுறோமா எதிர்க்கிறோம்னு பேசுறோமா? பேச மாட்டோம். இப்ப இதே வந்து தேர்தல் நெருங்க நெருங்க வந்து பார்த்தோம்னா ஏதாவது ஒரு இஷ்யூ இருக்கும்போது நாங்க எதிர்க்கிறோம்யா, நாங்க வந்து பார்த்தோம்னா எங்களுக்கு ஓட்டு போட்டீங்க, நாங்க வந்து பிஜேபி எதிர்த்து நீட்டெல்லாம் ரத்து பண்ணிடுவோம் அப்படின்னு பேசுவோம்.
ம்.
ஆனா வந்து பார்த்தோம்னா எங்களுக்குள்ள ஒரு சுமூக நல்லுறவு இருக்கு, நாங்க வந்து கள்ள கூட்டணி வச்சிருக்கோம், நல்ல கூட்டணி எங்களுக்கு பிடிக்காது அப்படின்ற மாதிரிதான் இன்றைய திமுகவின் அரசியல் நிலை இருக்கு.
ம்.
இததான் மக்கள் வந்து புரிந்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும், புரிஞ்சுக்கணும். ஏன்னா இன்னும் வந்து தேர்தலுக்கு வந்து நிறைய மாதம் கிடையாது, கிட்டத்தட்ட நெருங்கிட்டோம். அப்ப என்னென்ன நடக்குது, இவர்கள் எந்த மாதிரியான பித்தலாட்டங்கள் பண்ணிட்டு இருக்காங்க, மக்களை எப்படி மடை மாற்றுறாங்க, மக்கள் எந்த அளவுக்கு ஏமாறுறாங்க அப்படின்ற விஷயத்தெல்லாம் பகுத்தாய்வு பண்ணக்கூடிய நேரம் தான் இது, சரியான நேரம். இதெல்லாம் மக்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து வெற்றிக்கனி அப்படின்றது வந்து நிச்சயமா உண்மையாக யார் உழைக்கிறார்களோ மக்களுக்காக அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம்.
புரியுது. தனுஜான்ற ஒரு இலங்கையிலிருந்து இங்க வந்து குடிபெயர்ந்து இருக்கக்கூடிய ஒரு மாணவி வந்து நூத்தி இருபது தங்கப்பதக்கங்களை எதுக்காக வென்றாங்கன்னா நீச்சல் அந்த போட்டியில வந்து வென்றாங்க.
நீச்சல் போட்டிக்காக இத்தனை பதக்கங்கள் வென்றிருக்காங்க.
ஒரு வீராங்கனையா இருந்து நூத்தி இருபது பதக்கங்கள் வென்றாங்க. அவங்களுக்கு வந்து அடுத்த கட்டத்திற்கு நேஷனல், இன்டர்நேஷனல் அப்படி அடுத்த கட்டத்துக்கு போறதுக்காக குடியுரிமை தேவைப்படுது. இப்போ இலங்கை குடியுரிமை அவங்களுக்கு இல்லை, ஏன்னா அங்கேருந்து இங்கே வந்ததுனால இல்லை. திருச்சியில தான் இப்போ இருக்காங்க, திருச்சி முகாமில் தான் இருக்காங்க. அப்படி இருக்கிறப்போ அவங்க குடியுரிமை தேவைப்படுது. தமிழ்நாடு அரசுக்கிட்டையும்
ஆமா, ஒரு வேற ஒரு அதாவது நேஷனல் லெவல்ல போய் பண்ணும்போது நீங்க எந்த இதுல இருந்து கண்ட்ரில இருந்து வரீங்கன்ற அடையாளம் வேணும்.
அவங்களுக்கு போடணும், இந்த நாட்டை சார்ந்தவங்கன்னு போடணும்.
ஆமா,
அதனால தமிழ்நாட்டையும் கோரிக்கை வைக்கிறாங்க, இந்திய அளவிலையும் கோரிக்கை வைக்கிறாங்க. ஆனால் அவங்களோட கோரிக்கை தொடர்ந்து நிராகரிக்கப்படுது. ஒரு தமிழராக பிறந்து போர் நடக்கும் சூழ்நிலையில இங்கே வந்துட்டாங்க. வந்ததுனால அவங்க படித்து எல்லா விஷயங்களையும் கலந்துட்டு நூற்றி இருபது தங்கப்பதக்கங்கள் பெற்றுறாங்க. இவங்களுக்குமே இந்த இடத்துல ஒரு நீங்கள் வந்து ஒருத்தருக்காவது தரலாம், கண்டிஷன் அடிப்படையில் விதிவிலக்காக ஒருத்தருக்காவது தரலாம். ஏன்னா இவ்வளோ அவங்க சாதிச்சுட்டாங்க, அவங்க வந்து இந்த நாட்டினுடைய குடியுரிமை அப்படின்னு சொல்லிட்டு தரலாம். நீங்கள் வந்து பர்மாலேருந்து வந்தவங்களுக்கு, பங்களாதேஷ்லேருந்து வந்தவங்களுக்கு, பாகிஸ்தான்லேருந்து வந்தவங்களுக்கு, சிறுபான்மை மதத்தினருக்கு தரீங்க.
மறுக்கிறாங்க.
ஆனால் சிஏஏ சட்டம் வந்து தமிழ்நாட்டிலிருந்து வந்த தமிழ்நா இலங்கையிலேருந்து வந்த தமிழர்களுக்கு இல்லைன்னு சொல்லுது. அப்படி சொல்லும் பொழுது நீங்கள் ஒருத்தருக்காவது கொடுக்கலாமே அப்படின்ற ஒரு கேள்வியை அந்த மாணவி வந்து பகிரங்கமாக ரோட்டில் இறங்கி கேட்டிருக்காங்க. எந்த அரசியல் கட்சி தலைவரும் இதுக்கு பதில் சொல்லல.
நிச்சயமா அது எந்த அரசியல் கட்சி தலைவரும் சொல்லாதீங்க. நிச்சயமா வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த பெண்ணுக்கு ஆதரவாக களத்துல இறங்கி முதல் முதல்ல ஒரு கண்டன அறிக்கையை வந்து அவருடைய சமூக வலைத்தளங்கள் எல்லா பேஜ்லயும் அவர் வந்து வெளியிட்டு இருக்காரு. இப்ப என்னன்னா, நீ வந்து ஒரு விஷயம் நோட் பண்ணணும். ஏற்கனவே ஆலய போராட்டம் அறிவிச்சாரு, உடனே அந்த கோயில் வந்து திறக்கப்படும் அப்படின்னு வந்து எங்களுடைய அறநிலைத்துறை அமைச்சர் வந்து சொல்லிட்டாரு.
புரியுது
இப்போ வந்து இந்த விஷயத்த கையில எடுத்துட்டாரா, உடனே வந்து நாளைக்கு பாரு எங்களுடைய சின்னவராக இருக்கட்டும், எங்களுடைய அப்பா முதல்வராக இருக்கட்டும், யார் சொன்னது கொடுக்க மாட்டேன் அப்படின்னு, நாங்கள் கொடுப்போம், இன்னும் ஒரு வார காலத்துல அந்த பெண்ணுக்கு நாங்க வந்து குடியுரிமை கொடுத்துருவோம் அப்படின்னு கொடுத்துருவாங்க. அதனால நீங்க வந்து கவலைப்பட வேணாம்.
இல்லை. எனக்கு என்ன கோவம்னு பார்த்தீங்கன்னா, மாற்றுத்திறனாளி ஒருத்தர் வந்து போலியா நாங்கள் வந்து வேர்ல்டு கப்பு ஜெயிச்சிட்டோம்னு சொல்லிட்டு வந்தப்போ எங்கள் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அவரை கூப்பிட்டு, உண்மையிலேயே இவர் தான் விளையாட்டுத்துறை அமைச்சரான்னு எனக்கு அப்படி வந்து கூப்பிட்டு அவர் வந்து ஜெயிச்சிட்டாருன்னு சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்து அவருடைய ட்விட்டர்லேயே போட்டார், உலகக்கோப்பை வென்ற கேப்டன் இவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு.
வாங்கிட்டோம். ஆமா, ஆமா,
அதுக்கப்புறம் தான் தெரியுது அவர் போலின்னு. இவ்வளவு தெளிவில்லாத ஒரு துணை முதல்வர், அதாவது விளையாட்டுத்துறை அமைச்சர் இருக்கும்போது இவங்களெல்லாம் இவங்க வந்து கண்காணிப்பாங்களா, பார்ப்பாங்களா, இவங்களுக்கு இவங்க குடியுரிமை தருவாங்களான்ற ஒரு சந்தேகமும் இருக்குல்ல.
இல்ல சந்தேகம் நீ அதுதான் நான் அது உனக்கு சந்தேகத்துக்கு தான் நான் இப்ப பதில் சொன்னேன்.
seeman அறிக்கை கொடுத்ததுனால நடக்கும்.
என்னன்னா seeman அவர்கள் களத்துல இறங்கிட்டாரு அப்படின்னா நிச்சயமா அது நடத்திடும். ஏன்னா அப்புறம் இந்த ஓட்டு அங்க போயிடக்கூடாதுல்ல.
ம்
நாங்க தமிழர்கள் இப்ப பேசிட்டு இருக்கோம், வேற தொடர்ந்து கட்சி தீபெல்லாம் மீட்டுட்டு வருவோம்னு சொல்லியிருக்கோம்.
ஓகே.
இப்ப வந்து அந்த ஓட்டை நீ வாங்கிடலான்னு பாக்குறியா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
ம்
இந்த கேள்வி எல்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா இப்போ அரசியல் வந்து ரொம்ப விறுவிறுப்பா போகுது, தேர்தல் களம் வரப்போகுதுல, அதனால நிச்சயமா வந்து அதுக்கு வந்து ஒரு தீர்வை கொண்டு வருவாங்க அப்படின்னு நம்ம நம்பலாமே, பாப்போம்.
ம் கடைசியாக வந்து அண்ணாமலை அவர்களுக்கு வந்து ஒரு முடிவு கட்டியாச்சு பாஜக. அதான் சொல்லியிருக்காங்க, அதிமுகவோட கூட்டணி கிட்டத்தட்ட உறுதியாகி விட்டது, ஏற்றுக்கிட்டா நீங்கள் வந்து இருங்க, ஏற்றுக்கலன்னா உங்கள் விருப்பப்படி நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை நாங்கள் செய்கிறோம் அப்படின்ற மாதிரி பாஜக தலைமையிலேருந்து சொல்லியிருக்காங்கன்ற அறிவிப்பு வந்திருக்கு, ஊடகங்கள் வாயிலாக சொல்லியிருக்கு.
தலைவரா இருக்கலாம்.
இன்னும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்றோ அல்லது நாளையோ இன்றோ அல்லது நாளையோ வந்துரும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
ஆமா, இன்னும் கட்சியின் சார்பா வரல. சரி, இல்ல என்னதான் வந்து மேலிடத்துல ஆயிரம் பேசினாலும் ஒரு தனிப்பட்ட நபர் அப்படின்னு எடுக்கும் போது அவங்களுக்கு தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகள் இருக்கும் இல்லையா? அவர் ஏற்கனவே சொன்னார், நான் சொன்ன வாக்க மாற மாட்டேன், நான் ஒரு தொண்டனா இருக்கிறதுக்கும் நான் வந்து தயாராதான் இருக்கேன் அப்படின்னாருன்னா அவருடைய மனநிலைமை எப்படி இருக்கு, அவர் மாறுவாரா மாற மாட்டாரா அப்படின்றது நிச்சயமா பொறுத்து இருந்துதான் பார்க்கணும். நிச்சயமா இதே நான் இந்த பச்சை பதவியில இருந்து விலக்கிக்கிறேன் அப்படின்னு அவரே தானா முன் வந்து விலகிட்டாரு அப்படின்னா அப்ப என்ன பண்ணுவாங்க?
ரொம்ப விரக்தியில பேசுகிற மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா என்ன சொன்னார் பார்த்தீங்கன்னா, தலைவர் பதவின்றது வெங்காயம் போன்றது அப்படின்னு ஓ வெளிப்படையாக சொல்லிட்டாரு. அப்போ
வெங்காயம்லாம் சொன்னேன் எங்க எங்க ஐயா பெரியார் ஞாபகம் தான் வரும்.
<laughs> ம் புரியுது.
வெங்காயம்லாம் சொல்லாத.
அப்படி வந்து வெளிப்படையாக சொல்லிட்டாரு. அப்போ அவர் வந்து ரொம்ப விரக்தியில அந்த முடிவை எடுத்திருக்காரோன்ற மாதிரி தோணுது. ஒருவேளை கூட்டணி உறுதினா அண்ணாமலை மாற்றப்படுவார்ன்ற செய்திகள் வந்த வண்ணம் உள்ளது. பார்ப்போம் மாத்துறாங்களா இல்லையான்னு.
நிச்சயமா அப்படியே மாற்றப்பட்டாலும் அதுக்கப்புறம் பா பாஜகவினுடைய ஓட்டு தமிழ்நாட்டுல அப்படின்றது நிச்சயமா திரும்ப மீண்டும் நோட்டாக்கே போயிடும் அப்படின்றதுல. ஏன்னா ஒரு மாற்று கருத்து நம்ம சொல்ல முடியுமான்னு கேட்டா நிச்சயமா முடியாது அப்படின்றதுதான் வந்து ஒரு சில பேரின் அரசியல் விமர்சகர்கள் பேசக்கூடியவர்கள் அனைவரினுடைய கருத்தும் அப்படிதான் இருக்கு. ஏன்னா ஒரு ஆக்டிவான ஒரு பிஜேபி சார்பா ஒரு ஆக்டிவான ஒரு அரசியலை தற்போதைய நிலையில அவர் செஞ்சுட்டு இருக்காரு. அவரை தூக்கிட்டாங்க அப்படின்னா வந்து மீண்டும் வெற்றிடம், இந்த வெற்றிடம் எல்லாமே அந்த இளைஞர்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்பு எல்லாமே வந்து பார்த்தோன்னா மீண்டும் வந்து seeman அவர்களுடைய பக்கமும் திரும்புறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமா இருக்கு. அங்கேயால இந்த அரசியல் விளையாட்டுகள் எல்லாத்தையுமே நம்ம வந்து நிச்சயமா பொறுத்திருந்துதான் பார்க்கணும். இதுக்கான விடை என்ன அப்படின்றதே மக்களே கொடுப்பாங்க. இதே போல மற்றொரு முக்கிய தகவலோடு சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.